Welcome to VIJAY Updates. Sirakadikaa Aasaiயில் இன்றைக்கி எபிசோடில் பார்த்தீங்கன்னா முத்து வந்து மீனாக்கிட்ட வந்து இனிமேல் நீ யாருக்கு பணம் கொடுக்குறதுனாலும் உன்னோட செக் புக் மூலியமாக நீ வந்து கொடுக்கலாம், உன்னோட அக்கௌண்ட்டில் வந்து நான் எல்லா பணமும் போட்டு வச்சுருக்கேன் அப்படின்றாரு. முத்து மீனாவும் வந்து ஃபஸ்ட்டு யாருக்கு கொடுக்கலாம் அப்படின்னு பேசுகிறாங்க. அப்போ ரவியும் ஸ்ருதியும் தான் வந்து நமக்கு பணம் கொடுத்து ஹெல்ப் பண்ணுது, மொதல் செக்கை வந்து ரவிக்கும் ஸ்ருதிக்கும் கொடுக்கலாம் அப்படின்னு மீனா வந்து எழுத போகிறாங்க. அப்போ வந்து Manoj கிண்டல் பண்ணுறாரு, அந்த செக் புக்கெல்லாம் ஃபில் பண்ண தெரியுமா அப்படின்றாரு. அதுக்கு வந்து மீனா நான் அந்த அளவுக்கு படிச்சிருக்கிறேன், எனக்கு ஃபில் பண்ண தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. முத்து வந்து சிரிக்கிறாரு, உனக்கு இதெல்லாம் தேவையானு. மொதல் செக்கை வந்து ரவிக்கும் ஸ்ருதிக்கும் கொடுக்குறாங்க. கொடுக்கும்போது முத்து வந்து ஃபஸ்ட்டு செக்கு கொடுக்கும்போது நம்ம ஃபோட்டோ எடுத்துக்கலாம் அப்படின்னு செல்ஃபி எடுக்கிறாங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இங்கே Manoj ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா ஒரு லெட்டர் ஒன்று வந்திருக்கு. ரோகிணி வந்து அந்த லெட்டர் படிச்சுட்டு Manojகிட்ட போய் கேட்குறாங்க, இது என்ன லெட்டர், இது எப்போ வந்துச்சு அப்படின்றாங்க. அது என்ன லெட்டர்னா ஜிஎஸ்டி ஆஃபீஸ்லேருந்து வந்திருக்கு, வரி கட்டுறதுக்கு. அவர் வரி கட்டாமல் Manoj ரொம்ப அலட்சியமாக இருந்திருக்காரு. இதை ஏன் கட்டாமல் வச்சிருக்க, இது பெரிய பிரச்சனையாகும் அப்படின்னு ரோகிணி கேட்குறாங்க. Manoj வந்து அதெல்லாம் ஒன்றும் ஆகாத, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. சொல்லிகிட்டே இருக்கும்போதே ஜிஎஸ்டி ஆஃபீஸ்லேருந்து வந்துடுறாங்க. நோட்டீஸ் அனுப்பி ரொம்ப நாள் ஆகியும் வந்து நீங்கள் பதிலே சொல்லலை, அதனால் நாங்கள் கடையை சீல் வைக்க போகிறோம் அப்படின்றாங்க. ரெண்டு பேரும் வந்து கெஞ்சுறாங்க அவங்ககிட்ட, தயவுசெய்து சீல் வைக்காதீங்க, நாங்கள் புதுசாக ஆரம்பிச்சிருக்கோம், அதுவும் இல்லாமல் முப்பது லட்ச ரூபா நாங்கள் ஏமாந்துட்டோம், அதனால தான் கட்ட முடியல அப்படின்றாங்க. ரோகிணி ஒரு டூ டேஸ் டைம் கொடுங்க கட்டிடுறோன்றாங்க. ஆனால் அவங்க அப்படிலாம் கொடுக்க முடியாதுன்றாங்க. சரி ஒரு த்ரீ ஹவர்ஸ் டைம் கொடுங்க, நான் அதுக்குள்ளே கட்டிடுறேன்றாங்க. நாங்கள் மூணு மணி நேரத்தில் வருவோம், கட்டலன்னா நாங்கள் கடையை சீல் வச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. போனதுக்கப்புறம் ரோகிணி வந்து Manoj வந்து நல்லா பிடிச்சி திட்டுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்கூலில் வந்து முத்து அண்ணாமலையை வந்து விட்டுட்டு போகும்போது கிருஷ்ணியும் அவங்க பாட்டியும் பார்க்குறாரு. பார்த்துட்டு என்னம்மா இங்கே இருக்கீங்க அப்படின்னு ப விசாரிக்கிறாரு. அப்போ வந்து அவங்க ஐயோ நம்ம மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு முழிக்கிறாங்க. அதுக்கப்புறமே சமாளிக்கிறாங்க. கிருஷ்ணோட அம்மா இங்கே வந்துட்டாங்க, அதனால் நாங்கள் இந்த ஸ்கூலில் தான் சேர்த்துருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நேரம் ரோகிணி ஃபோன் பண்ணுறாங்க. அப்போ வந்து ரோகிணியோட அம்மா வந்து நான் முத்துவை பார்த்தோம் அப்படின்ற விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. ரோகிணி வந்து திரும்ப அடுத்த பிரச்சனை ஆரம்பிச்சிருச்சுன்னு முழிக்கிறாங்க. சரி நீ முத்துக்கிட்ட எதையும் உளறி வைக்காத, எனக்கு இன்னொரு பிரச்சனை நான் மாட்டிக்கிட்டேன், என்னோட நகையெல்லாம் எடுத்துக்கிட்டு நீ சீக்கிரமாக ஆஃபீஸ்க்கு வா அப்படின்றாங்க. ரோகிணி வந்து அந்த நகையை வந்து வச்சு வாங்கி ஜிஎஸ்டி அமௌண்ட்டை வந்து ரெடி பண்ணிட்டாங்க. ஜிஎஸ்டி ஆஃபீஸர்ஸ்க்கு வந்து அந்த பணத்தை கட்டி ஆஃபீஸை சீல் வைக்கிறதுலேருந்து அவங்க வந்து இன்றைக்கி எஸ்கேப் ஆகிட்டாங்க. என்ன நடக்குதுன்னு நம்ம நாளைக்கு பார்க்கலாம்.